அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. எத்தனை வழிபாடு செய்தும் உங்கள் பிரார்த்தனை நிறைவேறவில்லையா? நிறைய பேர்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு மனக்குறை இதுதான். நானும் ராகு கால பூஜை செய்கிறேங்க, பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்துச்சு தீபம் ஏற்றுறேன், அமாவாசை தோறும் குலதெய்வ கோயிலுக்கு போகிறேன், முன்னோர்கள் வழிபாடு தொடர்ந்து செஞ்சுட்டு வரேன், என்னால் முடிந்த அளவு ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்கிறேன், ஆனாலும் என்னுடைய பிரார்த்தனை நிறைவேறலை, நான் எதற்காக வழிபாடு செஞ்சேனோ அது நிறைவேறலை அப்படின்னு கண்டிப்பாக குழம்புவாங்க. சரிங்க, எல்லாமே செஞ்சிட்டோம், ஏன் இப்படி நடக்குது அப்படின்னு சொல்லியும் ஒரு சிலர் கேட்பாங்க. இதற்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டே விஷயம்தான். ஒன்று கர்மவினை, இன்னொன்று கண்திஷ்டி. நம்ம என்ன வழிபாடு செஞ்சு நமக்கு நல்லது நடக்கலை அப்படின்னா இது ரெண்டும் நமக்கு வலுவா இருக்கு. நம்ம என்ன வழிபாடு செஞ்சாலும் இதை நடக்க விடாம இந்த ரெண்டும் தடுக்குது அப்படின்னு அர்த்தம். இப்ப நான் சொல்லக்கூடிய பரிகாரம் பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட இருக்கக்கூடிய பேர்பட்ட கண்திஷ்டியை நீக்கக்கூடிய ஒரு பரிகாரம் தான். இந்த பரிகாரத்தை இந்த நாள்ல மட்டும் இல்லைங்க, இந்த செவ்வாய்க்கிழமை தான் செய்யணுமா அப்படின்னா செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, பஞ்சமி, அமாவாசை, பௌர்ணமி இதை மாதிரி நாட்கள்ல நீங்க தாராளமா இரவு தூங்குறதுக்கு முன்னாடி செஞ்சுட்டு தூங்குங்க. கண்டிப்பா நல்ல ஒரு எனர்ஜி உங்களுக்கு கிடைச்ச மாதிரி இருக்கும். இதெல்லாம் அந்த காலத்துல பாத்தீங்கன்னா ஒரு சில ஒவ்வொரு சில ஊர்ல பாத்தீங்கன்னா இருப்பாங்க, இதுக்குன்னே இருப்பாங்க, பாடம் போடுறவங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இப்பவுமே சில ஊர்களில் இருக்கிறாங்க. நிறைய பேருக்குலாம் பாத்தீங்கன்னா குழந்தைகளுக்கு எவ்வளவோ ஆஸ்பத்திரி போவாங்க, ஆனா கடைசியில போய் பாடம் போட்டாதான் சரியாகும்னு சொல்லி போய் பாடம் போட்டு வருவாங்க. அந்த பாடம் போடுறதுல அந்த ஓதும் முறை தான் பாத்தீங்கன்னா அவங்களுடைய வியாதியை வந்து குணப்படுத்துது. இப்ப நமக்கு நாமே பாடம் போட்டுக்கிறோம் அப்படின்னு தான் சொல்லணும் இந்த பரிகாரத்தை. இந்த பரிகாரத்துக்கு ஒரு நிறை சொம்புல அல்லது ஒரு டம்ளர்ல தண்ணீர் எடுத்துக்கோங்க. அதற்கு முன்னாடி ஒரு வெற்றிலை எடுத்து வெற்றிலையில கொஞ்சமா மஞ்சள் தூள், அதுல கொஞ்சமா விபூதி, இது ரெண்டையும் வச்சு ஒன்னா கலந்துட்டு உங்களுடைய மோதிர விரலை அந்த வெற்றிலையில வச்சிருக்க விபூதி மஞ்சத்தூள் மேல வச்சு உங்களுக்கு என்ன பிரார்த்தனை நிறைவேறலையோ அதை நிறைவேறணும்னு மனதார வேண்டிக்கோங்க. வேண்டிட்டு அது உங்களுடைய இஷ்ட தெய்வத்தோட பாதத்துல ஒரு ரெண்டு நிமிஷம் வச்சிருங்க. அதன் பிறகு அதை எடுத்து உங்க உள்ளங்கையில போட்டுக்கோங்க. போட்டுட்டு உங்களுக்கு முன்னாடி பாத்திரத்துல தண்ணீர் வச்சு உங்களுக்கு என்ன நடக்கணுமோ அதை மட்டும் மனசார எனக்கு அது நடக்கணும், எனக்கு அது நடந்துருச்சு, எனக்கு இது தேவை அப்படிங்கிறத நீங்க வந்து மனசுக்குள்ள இருந்து நீங்க நினைச்சு உங்களுடைய இரு கண்களுக்கும் நடுவே உங்களுடைய ஆக்ஞா சக்கரத்துல அந்த எண்ணங்களை நிறுத்துங்க. எனக்கு இது நடந்தே தீரணும் அப்படின்னு நிறுத்திட்டு அந்த கையில வச்சிருக்கிற மஞ்சள் விபூதி கலந்த கலவை இருக்கு பாத்தீங்களா, அதை அந்த தண்ணீரை பார்க்க ஊதுங்க. கொஞ்சம் கொஞ்சம் கீழே விழத்தான் செய்யும், தவறு கிடையாது. கொஞ்சம் கொஞ்சம் அந்த தண்ணீர்ல பட்டா போதும். மூன்று முறை அதை மாதிரி ஊதணும். ஊதிட்டு அதன் பிறகு அந்த தண்ணீரை டம்ளர்ல இருக்கிற தண்ணீரை பார்த்து நீங்க மூன்று முறை ஊதணும். கிழக்கு திசையை நோக்கி நின்று கொண்டு அல்லது அமர்ந்து கொண்டு செய்யலாம். மாதவிளக்கா இருந்தால் செய்யக்கூடாது, மற்ற எல்லாருமே செய்யலாம். இப்ப நான் சொன்ன பரிகாரத்துல ஏதாவது சந்தேகம் இருந்தால் வாட்ஸ்அப்ல கேளுங்க. ஊதி முடிச்சுட்டு அந்த தண்ணி என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா உங்க வீட்டை சுத்தி, அதாவது வீட்டுக்கு வெளியில வீட்டை சுத்தி தெளிச்சு விட்டுருங்க. மறுநாள் காலையில தெளிக்கிறதா இருந்தாலும் தாராளமா தெளிக்கலாம், தவறு கிடையாது. அதை அப்படியே படிக்கிட்டு அல்லது வாசல் கிட்ட வச்சுட்டு மறுநாள் காலையில கூட வீட்டை சுத்தி வெளியில தெளிச்சு விட்டுருங்க. இது நீங்க செய்யறதுனால கண்டிப்பா நல்ல விஷயம் ரொம்ப சீக்கிரமாவே நடக்குங்க. இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இப்ப நான் சொன்ன இந்த பரிகாரத்துல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு ஆலோசனைகள் அல்லது பரிகாரங்கள் பெற விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அனைத்து பிரச்சனைகளுக்கும் உரிய வசிய தாயத்துகளை அறிமுகப்படுத்தியிருக்கோம். வசிய தாயத்துகள், தூபங்கள், ஜபமணி மாலைகள், எல்லா பூஜை பொருட்களுமே நம்மிடம் கிடைக்கும். உங்களுக்கு தேவைப்பட்ட அதே வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. வாராகி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.